Welcome to WeLearn. இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்னா eleventh physics chapter two கைனமேட்டிக்ஸ்ல இருக்கிற two marks and three marks. நம்ம டைரக்டா இப்போ லெசனுக்குள்ள போயிடலாமா? Explain what is mean by Cartesian coordinate system. Cartesian coordinate சிஸ்டம்னா என்னன்னு நம்மள கேட்டிருக்காங்க. கார்டீசியன் கோஆர்டினேட் சிஸ்டம்னா என்ன? இப்போ ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட் டைம், அதாவது டைமும் இந்த ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ். இந்த ஃப்ரேம் நம்ம என்ன சொல்லுவோம்னா நம்ம டெய்லி பண்ற விஷயத்தெல்லாம் நம்ம ஃப்ரேம்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம எழுதுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு எக்ஸாம் ஹவர்ஸ் எவ்வளோ இருக்கு? த்ரீ ஹவர்ஸ் இருக்கு. அந்த த்ரீ ஹவர்ஸ்ன்றது இன்ஸ்டன்ட் டைம். ஃப்ரேம் ஆஃப் ரெஃபரன்ஸ்ன்றது நம்ம எழுதுறது, ஓகேங்களா? அது respect to which position of the object. இப்போ நம்ம ஆப்ஜெக்ட் எதை வச்சு எழுதுறோம்? பெண்ணை வச்சு எழுதுவோம். அந்த பெண்ணுன்றது நமக்கு ஒரு ஆப்ஜெக்டா இருக்குல்ல. இந்த டேர்ம் எப்படி இருக்கும்னா இதான் பொசிஷன் கோஆர்டினேட் சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும்னா எக்ஸ் ஒய் இசட் இது எல்லாம் சேர்ந்துதான் கார்டீசியன் கோஆர்டினேட் சிஸ்டம்னு நம்ம சொல்றோம். Define vector, give an example. Vector quantity, scalar குவான்டிட்டின்னு நமக்கு படிச்சிருப்போம். இதுல வெக்டாரை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். வெக்டார்ன்றது ஒரு குவான்டிட்டி, அதாவது வெக்டார்ன்றது ஒரு தரம். Vector is a quantity. வெக்டாருக்கு வந்துட்டு போத் மேக்னிடியூட் அண்ட் டைரக்ஷன், அதாவது அதுக்கு மேக்னிடியூடும் இருக்கு டைரக்ஷனும் இருக்கு. இதை சிம்பிளா எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னா geometrically vector is directed line segment. அதாவது வெக்டார் நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்னா அம்புக்குறி, ஒரு அம்புக்குறியை தான் நம்ம வெக்டார் டினோட் பண்ணுவோம். இந்த அம்புக்கு பேர் வந்து ஹெட், இந்த பின்னாடி இருக்குல்ல இதுக்கு பேர் வந்து வாலு, அதாவது டைல். இதுதான் வெக்டாரோட டினோட்டட் சிம்பிள். அதாவது பாயிண்ட், இது பின்னாடி இருக்கிறத ஏன்னு சொல்லுவோம், இத பின்னு சொல்லுவோம். இதுல இருந்து இது வரைக்கும் போறது தான் A vector is equal to small a vector is equal to capital A capital B வெக்டார்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது define scalar, give an example. Scalar is a property. அதாவது ஸ்கேலார்ன்றது ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்றாங்க, which describe only magnitude. Magnitude இருந்தா மட்டும்தான். மேக்னிடியூடுன்றது நம்ம என்னென்ன சொல்லலாம்னா மாஸ், டிஸ்டன்ஸ், ஸ்பீடு, இது எல்லாத்தையும் நம்ம மேக்னிடியூட்னு சொல்லலாம், ஓகேங்களா? நம்ம ஸ்பீடா போறோம்னு தான் சொல்லுவோம், ஆனா அதை எந்த டைரக்ஷன்ல போறோம்னு நம்ம சொல்ல மாட்டோம். டிஸ்டன்ஸ் இது இப்படிதான் போகணும்னு சொல்லுவோம் தவிர்த்து இதுக்குன்னு நம்ம டைரக்ஷன் சொல்ல மாட்டோம். டிஸ்டன்ஸ் இருக்கும்போது மாஸ்ன்றது ஒரு பொருள், அதுக்கும் டைரக்ஷன்ன்றது கிடையாது. டைரக்ஷன் இல்லாத ஒரு விஷயம் எல்லாமே ஸ்கேலார் ப்ராடக்ட்ல தான் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த கார் வந்து வேகமா போயிட்டு இருக்கு, ஆனா எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குன்னு யாருமே சொல்லல. Write a short note on scalar product between two vector. ஒரு விஷயம் நல்லா கேள்விப்பட்டுக்கோங்க, ஸ்கேலார் ப்ராடக்ட்னா அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா டாட் ப்ராடக்ட். டாட் ப்ராடக்ட்ன்றது இப்போ ஏ டாட் பி, இந்த டாட்டுக்கு இன்னொரு மீனிங் என்னன்னா மல்டிபிகேஷன். இந்த டாட்டுக்கு மீனிங் என்ன? மல்டிபிகேஷன். இப்போ வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு மூணு வெக்டார்ஸ் இருக்கு. அதாவது A vector dot B vector. இது வந்து மூணு டைர மூணு டைரக்ஷன், அதாவது மூணு டைரக்ஷன்ல இருக்குமா? அதாவது எக்ஸ் ஒய் இசட், இதை தான் நம்ம த்ரீ டைமென்ஷன் சொல்லுவோம். எக்ஸ் ஒய் இசட் இருந்தா அதை த்ரீ டைமென்ஷன் சொல்லுவோம். இப்போ ஏக்கு நான் A I cap plus B J cap plus C K cap இப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். டாட் அதே மாதிரி பிக்கு மூணு மூணு இது இருக்குமா? B I cap plus B J cap plus B the K cap. இங்க எல்லாத்துலயும் ஏ போடலாம், நான் மாத்தி போட்டேன், மன்னிச்சு. ஓகேவா? இப்போ ஐயால ஐயை மல்டிப்ளை பண்ணணும், ஜேவால ஜேவை மல்டிப்ளை பண்ணணும், கேவால கேவை மல்டிப்ளை பண்ணணும். அப்ப நம்ம டோட்டலா மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா A dot B I cap plus A dot A B J cap plus A B K cap இப்படி நமக்கு கிடைக்குமா? இது டாட் வராதுங்கோ. ஓகேங்களா? இதுதான் நம்ம டாட் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது write a short note on vector product between two vector. இப்போ முன்னாடி நம்ம ஸ்கேலார் ப்ராடக்ட் கோசம் பார்த்தோம், இப்போ வெக்டார் ப்ராடக்ட் கோசம் பார்க்க போறோம். வெக்டார் ப்ராடக்ட்ன்ற வெக்டார் ப்ராடக்ட்டுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கிராஸ் ப்ராடக்ட். அதாவது கிராஸ் பண்ணுவோம். ஓகே, பார்த்துருவோமா? இப்போ என்கிட்ட வந்துட்டு ரெண்டு வெக்டார் இருக்கு. அதாவது A I cap plus B J cap, sorry ஏனே வச்சுப்போம். அதுக்கப்புறம் ஏ தி கே கேப். இன்னொன்று என்ன இருக்கு என்கிட்ட? B I cap plus B J cap plus B the K cap. இப்போ கிராஸ் ப்ராடக்ட்ன்றது நம்ம இப்படி வச்சுப்போம், ஒரு மேட்ரிக்ஸ் மாதிரி இப்போ நம்ம கிரியேட் பண்ண போறோம். முதல்ல ஐஜேகே மேல போட்டுருந்தோம், ஐ J K மேலே போட்டோமா? அடுத்து என்ன வரும்? ஏ ஏ ஏ, அடுத்து பி பி பி. இப்போ நமக்கு ஐ வேணும்னா இது ரெண்டுத்தையும் இப்படி மறைச்சிட்டு இது ரெண்டுத்தையும் இப்படி கிராஸ் ப்ராடக்ட் பண்ணுவோம். இப்போ ஜே வேணும்னா இதையும் இதையும் மறைச்சிட்டு இதையும் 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 மல்டிப்ளை பண்ணுவோம். இப்போ கே வேணும்னா இதையும் இதையும் ம மறைச்சிட்டு இதையும் இதையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். இதை தான் நம்ம கிராஸ் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். அதாவது ஏவும் பியும் பர்பண்டிகுலரா இருக்கு. பர்பண்டிகுலர்னா நைன்டி டிகிரி, பர்பண்டிகுலர்னா நைன்டி டிகிரி. இதுதான் வெக்டார் ப்ராடக்டை எப்படி கண்டுபிடிக்கணும்ன்றத பார்க்கறது. How do you deduce the two vector are perpendicular? பர்பண்டிகுலரா இருக்கும்போது அந்த வெக்டார் என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். இப்போ என்கிட்ட ரெண்டு வெக்டார் இருக்கு, ஒன்னு ஏ வெக்டார், இன்னொன்னு பி வெக்டார். ஓகேவா? பர்பண்டிகுலர்ன்றது நைன்டி டிகிரி. ஓகேங்களா? நாங்க இப்போ சொல்றது என்னன்னா A vector and B vector are point perpendicular. பர்பண்டிகுலரா இருந்தா அது ஸ்கேலார் ப்ராடக்ட். ஓகேங்களா? அப்போ ஸ்கேலார் ப்ராடக்டா இருக்கும்போது A vector B vector is equal to zero. எதனால ஜீரோ? ஏன்னா cos ninety is equal to zero. ஓகேங்களா? இதுக்கு இந்த வெக்டாரை நம்ம இன்னொரு மாதிரியாவும் சொல்லலாம். அதுக்கு பேர் தான் ஆர்த்தோகனல். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது டிஃபைன் டிஸ்டன்ஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட். டிஸ்டன்ஸையும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டையும் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல்ல டிஸ்டன்ஸ்ன்றது the actual path length travelled. For example, இப்போ நான் வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு போக போறேன். அதுக்கான டைரக்டான வழி தான் இந்த டிஸ்டன்ஸ். இப்போ displacement, the final and initial position of the object given a time interval. அப்படின்னா இப்போ நம்ம ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் ஒரு ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு குறுக்கு வழி இருக்கும்ல, அதை நான் டிஸ்பிளேஸ்மெண்ட்னு சொல்றேன். இப்போ இது வந்து பாசிட்டிவ் ஸ்கேலார் குவான்டிட்டி, டிஸ்பிளேஸ்மெண்ட்ன்றது vector quantity. Define velocity and speed. Velocity வெலாசிட்டின்றது the ratio of distance. அதாவது நான் டிஸ்பிளேஸ்மெண்ட்டா, இப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கு நான் என்ன மீனிங் சொன்னேன்? ஒரு பாயிண்ட், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கான ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸை நான் டிஸ்பிளேஸ்மெண்ட்னு சொல்லுவேன். அதை நான் எவ்வளோ டைம்ல போய் சேர்றேன்றது தான் வெலாசிட்டி. ஸ்பீடுன்றது The ratio of total distance covered. அதாவது நம்ம ஸ்கூலுக்கு போறோம்ல, அதாவது நேர் வழியில போனா அது வந்து ஸ்பீடு, குறுக்கு வழியில போனா அது வெலாசிட்டி. வெலாசிட்டின்றது ஸ்கேலார் ப்ராடக்ட், ஸ்பீடுன்றது வெக்டார் ப்ராடக்ட். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது டிஃபைன் ஆக்சிலரேஷன். ஆக்சிலரேஷன்றது ரேட் ஆஃப் சேஞ்ச் ஆஃப் வெலாசிட்டியா தான் நான் ஆக்சிலரேஷன் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம் நம்ம வந்து ஒரு வெஹிக்கல்ல போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒரு வெஹிக்கல்ல போகலாமா? இதுதான் ரோல்ஸ் ராய்ஸ் கார், பார்த்துக்கோங்க. இதில் போயிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு முன்னாடியே இன்னொரு கார் போயிட்டு இருக்கு. அந்த காரை இப்போ சேஞ்ச் பண்ண போறோம். அந்த கார் வந்து பெஞ்ச் காருன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஸ்பீடா போகுது. ஓகேங்களா? இப்படி போகுது. அப்போ இதுக்கும் இதுக்கும் சேஞ்ச் ஆஃப் வெலாசிட்டி இருக்கும்ல, இது போற ஸ்பீட்ல இது போகாது. அப்போனா இது ரெண்டுத்துக்குமே நடுவுல ஒரு டைம் இன்டர்வல் இருக்கும்ல, அதுதான் நான் ஆக்சிலரேஷன் சொல்றேன். ஆக்சிலரேஷனோட ஃபார்முலா என்னன்னா வெலாசிட்டி பை டைம் டேக்கன். அதை நீங்க இப்ப எப்படி படிப்பீங்கன்னா டிவி டிவைடட் பை டிடி. இந்த டின்றது rate of change, rate of சேஞ்சை நான் டின்னு சொல்லுவேன். அதே டெல்லுன்னு யூஸ் பண்ணுவாங்க, டெல்லுக்கும் அதே மீனிங் தான். ஓகேங்களா? நீங்க டெல்லு டி கொடுத்ததுனால கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்க வேணாம். டெல்லுனாலும் ரேட் ஆஃப் சேஞ்ச் தான், டினாலும் ரேட் ஆஃப் சேஞ்ச் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது what is difference between velocity and average velocity. Velocity, the equal rate of change of position. இப்போதான் நம்ம வெலாசிட்டியை பத்தி பார்த்தோம். வெலாசிட்டின்றது என்னது? ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ டைம்ல போய் சேர்றோமோ அதை தான் நான் வெலாசிட்டின்னு சொல்லுவேன். வெலாசிட்டியோட ஃபார்முலா என்ன? டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம் டேக்கன், அதாவது v is equal to d by t. Average வெலாசிட்டிக்கும் அதே தான், the ratio of displacement it corresponding time. கரஸ்பாண்டிங்ன்றது distance covered divided by total time. நீ ஒரு டிஸ்டன்ஸை கவர் பண்ணிட்ட, அதுக்கான டோட்டல் டைம் தான் ஆவரேஜ் வெலாசிட்டி. அடுத்து நம்ம பார்க்க போறது டிஃபைன் எ ரேடியன். யா, ரேடியன் நமக்கு ஆல்ரெடி ரேடியஸ்னா தெரியும். அதாவது காம்பஸ்ல ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் எடுத்துட்டு அது சென்டர் பாயிண்ட் இப்படி வச்சுட்டு ஒரு சுத்து சுத்துவோம்ல, அது ரேடியஸ். இப்போ ரேடியனை பத்தி பார்க்க போறோம். ரேடியன்ன்றது the centre of the circle by an arc. இப்போ இதுதான் சென்டர் ஆஃப் the circle. ஓகேங்களா? இதுல இருந்து நம்ம இப்போ காம்பஸ்ல ஆர்க்குன்னு ஒன்று வரைவோம்ல, இப்போ என்கிட்ட ஒன் சென்டிமீட்டர் இருக்கு. அந்த ஒன் சென்டிமீட்டருக்கு நான் இப்படி ஒரு ஆர்க் வரைகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அந்த ஆர்க். ம் இதை வந்து நான் இந்த லைனை வந்துட்டு நான் ரேடியஸ் லைன் ரேடியஸ்ன்னு சொல்லவானா, இதுதான் ரேடியன்.
இந்த ஆர்க்கு தான் ரேடியன்னு சொல்லுவாங்க. It's equal to length of radius. அது arc length is equal to radius. இதுதான் ரேடியன். அடுத்து நம்ம பார்க்க போறது define angular displacement and angular velocity. Angular displacement angular டிஸ்பிளேஸ்மெண்ட்ன்றது the particle about the axis. இப்போ நம்ம பம்பரம் விடுறோம். நம்ம பம்பரம் விடும்போது அது கீழே தரையில தான் சுத்துது. அந்த தரைன்றது நான் எக்ஸ் ஆக்சிஸ்னு வச்சுப்பேன், ஓகேங்களா? அந்த ரொட்டேஷன் வந்து சுத்திக்கிட்டே இருக்குமா, ஒரு டைம் கழிச்சு அது கீழே விழுந்துரும்ல, அதுதான் சேஞ்ச் இன் டைம்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அது டைமை பொறுத்து சேஞ்ச் ஆச்சுன்னா அது ஆங்குலர் டிஸ்பிளேஸ்மெண்ட். இதுவே இந்த ஆங்குலர் டிஸ்பிளேஸ்மெண்ட்டே சேஞ்ச் ஆச்சுன்னா அதுதான் ஆங்குலர் வெலாசிட்டி, ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே two marks and three marks. Next வீடியோஸ்ல நான் உங்களுக்கு ஃபைவ் மார்க் அப்லோட் பண்றேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்றதுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களுக்கு மோட்டிவேட்டா இருக்கும். மேல மேல வீடியோஸ்லாம் உங்களுக்கு எங்களுக்கு போடணும்னு தோணும். நீங்க பேசிக்ல வீக்கா இருக்கீங்களா? இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பேசிக்ஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்க போய் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.